43:18-19 இங்கிலீஷில் நான் படிக்கிறேன். Remember ye not the former things, neither consider the things of old. Behold, behold, I will do a new thing. Remember ye not the former things. பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். மூணு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மூன்று அறிவுரைகளை இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தீர்க்கதரிசி என்ன சொல்லுகிறார் என்பதை புரிந்து கொள்ள. நம்பர் 1, ரிமெம்பர் இ not அப்படின்றார். பூர்வமானவைகளை என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்கன்றார். நினைவுக்கு கொண்டு வராதீங்க, ரிமெம்பரன்ஸ்க்கு கொண்டு வராதீங்க, உங்க மெமரிக்கு கொண்டு வராதீங்க. நேரத்தை மூன்றாய் பிரித்து விடலாம். பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். கடவுள் நேரத்தை அப்படிதான் நமக்கு டிசைன் பண்ணியிருக்கிறார். It is past, present and future. நேற்றைக்கு நடந்த நிறைய விஷயங்கள், ஆமேன், நிறைய விஷயங்கள், ஆமேன், அது நேற்றையோடு முடிஞ்சிடுச்சு. நேரம் அங்கே நிற்கலை, நேரம் கடந்து போயிட்டுருக்கு. ஸோ பைபிள் தருகிற முதல் இன்ஸ்ட்ரக்ஷன், பூர்வமானவைகள் என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்கன்றார். பக்கம் சொல்ல, ஏன் அதையே நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு. எதை? அதை don't keep on remembering it அப்படின்றார். Over dwelling in the past. எந்த ஒரு விஷயத்திலும் தேவப்பிள்ளை நினைவு வரும், ஆனால் அதிலேயே ஓவரா அதிகமாக தங்கியிருப்பீர்களே ஆனால் அது பாசிட்டிவாக தங்கினாலும் நெகட்டிவாய் தங்கினாலும் அது உங்கள் முன்னேற்றங்களை தடுக்கும். ஸோ கடந்த காலத்தின் மேல ரொம்ப நீங்க இருந்தீங்கன்னா அது உங்க வெற்றிக்கு ஒரு கேன்சர். அதனால பைபிள் சொல்லுகிற முதல் அறிவுரை, பூர்வமானவைகள் என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்கன்றார். அது நெகட்டிவான விஷயமா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம். நெகட்டிவ்ல ஒரு பிற்போக்கான விஷயத்துல நீண்ட காலம் கடந்த காலத்திலேயே நினைச்சு வாழ்வீங்கன்னா அது உங்களுக்கு பயத்தையும் உங்கள் வாழ்க்கையில் எழுந்து சாதிக்க வேண்டிய திறன்களையும் உங்களை விட்டு எடுத்துரும். So don't dwell in yesterday. நேற்றைய தினம் முடிஞ்சிடுச்சு, நேற்றில் நீங்கள் இருக்கக்கூடாது. நடந்த எல்லா நெகட்டிவ் அக்கரன்சஸ், நடந்த எல்லா பிற்போக்கான விஷயங்களும் நீங்கள் நினைவுக்கு கொண்டு வர கொண்டு வர உங்க எதிர்காலத்தை குறித்த பயத்தை அது உங்களுக்குள்ள வைக்கும். நீங்கள் சோர்வடைவீர்கள், நீங்கள் முன்னேற மாட்டீர்கள், நீங்கள் ஜெயிக்க மாட்டீர்கள். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன், பூர்வமானவைகள் என்ன செய்யாதீங்க, பூர்வமான பயங்கள், பூர்வமான வேதனைகள், பழைய ஏமாற்றங்கள், பழைய தவறுகள், பழைய குற்றங்கள் எதையுமே நீங்க என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்கன்னு. கடந்த காலத்துக்கு ஒரு வாய்ஸ் இருக்கு, ஒரு சத்தம் இருக்கு. அந்த கடந்த காலத்தின் நிகழ்வுகள் நிகழ்காலத்தில் கட்டவிழ்த்து உனக்கு முன்னாடி தலைவிரிச்சு காட்டும். அந்த நேரங்களில் நீங்கள் முன்னேற வேண்டுமானால் கடந்த காலத்தை குறித்த பல விஷயங்களையும் நீங்கள் சிந்தனைக்கு கொண்டு வராமல் அதை தாண்டி போகிற பலனை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. Past always relieves itself in today. Amen. இன்றைய நாளில் வந்து கடந்த காலம் தலைவிரிச்சு நிற்கும் போது தாண்டி போகிற பலனுள்ள விசுவாசியாய் நீங்க வளரலனா உங்கள் முன்னேற்றங்களும் ஜெயங்களும் தடைப்படும். ஆமென். அது பயத்தை உருவாக்கும், அது சோர்வை உருவாக்கும், தொடர்ந்து முன்னேறி செல்லும் ஆற்றலை உங்களை விட்டு எடுத்துரும். இப்படி வச்சுங்களாமா, நெகட்டிவ் விட்டுருங்க. கடந்த காலத்துல ஏதோ சாதிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த நல்ல விஷயத்தின் மேல கூட நீங்கள் தங்கி இருந்துடக்கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு என்ன கொண்டு வரணும்னா உங்களை சோம்பேறியா மாத்திரும். நான் தான் செஞ்சிட்டேனே, நான் தான் சாதிச்சிட்டேனே, பக்க சொல்ல ஒன்றும் சாதிக்கலைன்னு சொல்லு. ஒரு வாட்டி நாள் சொல்லு, ஒன்றும் சாதிக்கலைன்னு சொல்லு. ஆமென். ஏன்னா அப்படி நினைக்க நினைக்க இன்னும் நீங்கள் முன்னேறுவதை உங்களுடைய முற்போக்கான வெற்றிகள் கூட, கடந்த காலத்தின் வெற்றிகள் உங்களை தடுத்து விடும் என்பதனால் எத்தனை பேர் நம்புறீங்க இந்த செப்டம்பர் மாதம் இதுவரையும் கண்டிராத ஜெயத்தை நோக்கி நான் முன்னேற போறேன்னு சொல்றவங்க மட்டுமாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. சிலருக்கெல்லாம் நடந்த மிகப்பெரிய கஷ்டம் என்ன தெரியுமாங்க? சில வெற்றிகளை கடந்த காலத்தில் கொடுத்தார். அந்த வெற்றியில் நீங்கள் தங்குகிறீர்கள் பாருங்க. அந்த நேற்றைய தினத்தை கூட நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா இன்னும் உங்க வாழ்க்கைக்கு நிறைய எபிசோடு இருக்கு. நீங்கள் போக வேண்டிய தூரம் வெகு தூரம். மீண்டும் சொல்றேன் கேளுங்க. Over dwelling in the negative or over dwelling in the positive past can stop your advancement. உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். ஆகையால் நீங்கள் ஜெயிக்கவே இந்த மாதத்தில் வந்தீர்கள் என்று நான் நம்புகிறேன். வீடை நான் கட்டி முடிச்சிட்டேன், இதை நான் செஞ்சிட்டேன், இதை நான் பேசிட்டேன், அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேன். அவர் சொல்ல, பூர்வமானவைகளை பாசிட்டிவ் ஆனாலும் பரவாயில்ல, நெகட்டிவ் ஆனாலும் பரவாயில்ல, அதுல ஓவர் டுவெல் பண்ணாதீங்க. உங்க முன்னேற்றங்களை அது தடுத்து விடும். கடவுள் உங்களை அழகா உண்டாக்கி இருக்கிறார். என்ன அழகு! காலையில நியூ லைஃப் சர்ச் ஜொலிக்கிறது. வண்ணம் வண்ணமா வர்ணம் வர்ணமா உட்கார்ந்துருக்கீங்க. ஆனா உங்களை அழகா படைக்கும் போது என் ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டு கண்ணை பின்னாடி வைக்கல, முன்னாடி தான் வச்சார். அவர் வைக்கிறதுக்கே காரணம் என்னன்னா, நீ திரும்பி திரும்பி பார்த்து நடக்கக்கூடாது, நீ முன்னேறி தான் போகணும் கடைசி மூச்சு வரைக்கும். எத்தனை இடர்கள் வந்தாலும். இருக்கீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?
நீங்க பேக்வேர்டா கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அது உங்கள் முன்னேற்றங்களை தடுக்கும். எத்தனை பேர் நம்புற நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததிகளும் இந்த வருஷம் முடிவதற்கு முன்பாக உங்கள் சாட்சிகளை எழுதி முடிப்பீர்கள். இன்னும் ஒரு மடங்கு முன்னேறி செல்லும் ஆற்றலை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிலிப்பியர் 3:13-14 அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு வாசிக்கிறேன். பிரதரன் அப்படின்னார், சகோதரர்களே, நிறைய காலையில சகோதரிகளே, I count not myself to have apprehended. நான் சாதித்து விட்டேன் என்று நான் நினைக்கவில்லை, ஆனால் இந்த ஒன்றை செய்கிறேன். பக்க சொல்ல, இந்த ஒன்றை செய்கிறேன். அது என்னவென்றால் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. இன்னொரு வாட்டி அழுத்தி சொல்லுவேன், ஆமென் சொல்லுவேன். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என் பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி நெருக்கி ஓடுகிறேன். ஹல்லேலூயா. இங்கிலீஷ்ல எப்படின்னா, I press toward the high calling. ஆமென். அப்படியே உட்கார்ந்துகிட்டு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் முன்னாடி நடந்ததை நிகழ்காலத்துல கொண்டு வந்து அது உன் சிந்தனை விளையாடுற விளையாட்டுக்கு நீ ஆடவே கூடாது. பக்க சொல்ல, நேற்றைய தினம் நேத்தோடு முடிஞ்சிச்சுங்க. நான் நேத்துல வாழ இன்னைக்கு வரல, நான் நாளைய வாழைக்கு தான் இன்னைக்கு இருக்கிறேன். எல்லாம் அழகான ஸ்டேட்மெண்ட் சொல்றார் ஏசாயா தீர்க்கதரிசி. பூர்வமானவைகளை ரிமெம்பர் not, remember not. ஹalleluya. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்படி சில நேரத்தில் சொல்லுவேன், என் ஊழியத்தினுடைய தாக்கம், ஆமென், நான் செஞ்ச ஊழியத்தினுடைய இம்பேக்ட் எனக்கு தெரியாமல் போயிடணும். இருக்கீங்களாங்க? ஒருத்தர் சொன்னார், பாஸ்டர் உங்களுக்கே உங்களை தெரியல பாஸ்டர், நீங்க ரொம்ப பெரிய ஆள் பாஸ்டர் அப்படின்னாரு. நான் இப்படி சொன்னேன், அது தெரியாம இருக்கிறதா என்னுடைய வெற்றி. அதனால என்னுடைய ஊழியத்தின் தாக்கம் எனக்கு தெரியாம இருப்பது தான் என்னுடைய வெற்றி. எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், ஆமென், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? என் முன்னேற்றத்துக்கு அதுதாங்க மிகப்பெரிய தடை. பெருமையே வரக்கூடாதுங்க. ஏன்னா இன்னும் நான் சாதிக்க வேண்டிய போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறேன் ஒரு கதையில் தவளைகள் எல்லாம் மலை மேலே ஏறிச்சான். ஒவ்வொரு தவளையா வழுக்கி கீழே விழுந்துச்சான். ஒரே ஒரு தவளை மட்டும் சிகரத்தின் மேல் அமர்ந்ததாம். பேட்டி கண்டார்களாம். அந்த தவளை பார்த்து, எப்படி இவ்வளவு தூரம் ஏறிட்ட, எல்லாருமே கீழே வந்துட்டாங்களே. இம்பாக்டும் கேட்கல, நெகட்டிவும் கேட்கல, ஒன்னும் கேட்கல. ஆனா லட்சியக்காரை நோக்கி மட்டும் ஓடினார்களே. இந்த மாதத்துல புதிய காரியங்களை நோக்கி இதுவரையும் உயராத உயரத்தில் உயர்வேன்னு சொல்றவங்க இருந்தா நல்ல ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹalleluya. The first instruction, remember ye not. Amen. பக்கத்துல சொல்லுங்க, கடந்த காலத்தை கொண்டாடாத.
கடந்த காலத்தினுடைய பிற்போக்கிலையும் சரி, கடந்த காலத்தினுடைய முற்போக்கிலையும் சரி, அதிகமாய் தங்கி இருக்காதிருங்கள். பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி நெருக்கி ஓடுங்கள். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்னும் நீங்க காண வேண்டியதும் சாதிக்க வேண்டியதும் போக வேண்டியதும் வெகு தூரம். ஹல்லேலூயா. உற்சாகமான ஒரு சபையில பாஸ்டரா இருப்பது. ஆமேன் கேட்காம ஆமேன், அல்லேலூயா சொல்லாமலே ஆமேன், எழுந்துருன்னு சொல்றதுக்கு முன்னாடி எழுந்துடுறது. அந்த மாதிரி ஒரு சபையில் இருப்பதுக்கு பாஸ்டராய் என்னை கர்த்தர் அழைச்சார் என்று கர்த்தருக்கும் உங்களுக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். The second instruction, one, remember not the former things. Number two, இப்படி சொல்றார், behold. இங்கிலீஷ்ல behold அப்படின்றார், தமிழ்ல இதோ அப்படின்றார். ஆமென். அந்த behold அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, be very sensitive அப்படின்றார். ஆமென். அல்லது நல்லா பாருங்கள் அப்படின்றாரு, அல்லது கன்சீவ் பண்ணுங்க, ஒன்னு நினைக்காத. ரெண்டு, கவனமாறு, கவனம் சிதறவே கூடா. எதுவுமே ஜெயிக்க போறீங்க. 17 பேர், ஓகே. உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய லட்சியக்கரை நோக்கிற அந்த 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 பார்வை. அதனால இங்கிலீஷ்ல சொல்ற பிஹோல்ட் அப்படின்றார். அப்படின்னா பார், நல்லா பார், சென்சிட்டிவா பார், சிந்தை சிதறாம பார். அதிகாலையில் 5 மணிக்கு இருக்கிறது 15 நிமிஷம். அந்த 15 நிமிஷத்துல அந்த வார்த்தையை கேட்கறதுக்குள்ள 15 முறை வெளியே போயிட்டு வர்றீங்களே. அதாவது மூளையை சொன்னேன், சிந்தனையை சொன்னேன். ஃபோக்கஸ்டா இருங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அந்த பிஹோல்ட் என்ற வார்த்தை எங்க தெரியுமா பார்க்கலாம்? ஒரு நாள் அழகு வாசலுக்கு அண்டை பேதுரும் யோவானும் வருகிறார்கள். பிறவி முடவன் அங்கே இருக்கிறான். ஆமேன். அவன் கேட்டான், பிச்சை கேட்டான். பேதுரும் யோவானும் அவனை பார்த்து சொன்னார், ஆமேன், எங்களிடத்தில் பொன்னும் வெள்ளியும் இல்லை. ஆமேன். இயேசுவின் நாமத்தில் எழுந்து, பைபிள் சொல்ல, அவன் அவர்களை பார்த்தானாம். அந்த பார்வை இருக்கு பாருங்க. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? பிஹோல்ட் என்ற வார்த்தை, ஃபோக்கஸ், சிதறாம முன்னேறுகிறவர்கள், கண்ணை எடுக்காம இருக்கணுங்க. நிறைய பேர் சிதறி போயிருக்கிறார்கள். மார்த்தாளை இங்கே கொண்டு வந்து காட்ட விரும்புகிறேன். மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிறாள். மார்த்தாள் எல்லாத்தையும் செய்கிறா. எல்லாத்தையும் செஞ்சு எதுலையும் உருப்படாம இருப்பதை விட ஒன்றையாவது செஞ்சு அதில் உருப்பிட்டு.
பிஹோல்ட் என்ற ரெண்டாவது இன்ஸ்ட்ரக்ஷன். சிலர் பேர் பார்த்துருக்கீங்களா, எல்லாம் செய்வான், ஆனா எதுலையுமே ஜெயிக்க மாட்டான். எல்லாத்தையும் செய்வதை விட ஒன்றே செய், அதை நன்றே செய், அதில் தேரும் வரை செய். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மரியாள் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்திருக்கிறாள். மார்த்தாள் எல்லாத்தையும் போட்டு உருட்டுறாள். இயேசு சொன்னார், மார்த்தாளே மார்த்தாளே, அழகா கூப்பிட்டார். ரெண்டு முறை அன்பா கூப்பிட்டார். ரெண்டு முறை கூப்பிடுறான்னு அன்பா கூப்பிடுறான்னு அர்த்தம். மார்த்தாளே மார்த்தாளே, நீ பல விஷயங்களை குறித்து நீ யோசனை உள்ளவளாய் இருக்கிறாய். ஆனால் மரியாளோ அந்த ஒரு விஷயத்தை, மூணு பேரை தட்டி சொல்ல, ஒன்னு கடந்த காலத்துல வாழாத, ரெண்டு சிந்தை செதறி வாழவே கூடாதுங்க. ஜெயிக்கிறவங்க யாரும் அந்த சர்ச்சில் இருக்கீங்களா? உங்களுடைய சிந்தனை ஒரு நாளும் சிதறவே கூடாது. 1000 சத்தங்கள் கேட்டாலும், 1000 இழுப்புகள் வந்தாலும் லட்சியக்கரை நோக்கியே நீங்கள் ஓடிட வேண்டும். கலாச்சார சத்தம், தோல்வியின் சத்தம், மனிதனின் சத்தம், டெக்னாலஜியின் சத்தம், இதெல்லாம் இருக்கும்போது ஒன்றுதான் உங்களுக்கு தேவை. பின்னானவைகளை மறக்கிறேன், முன்னானவைகளை நாடுகிறேன். ஆமென். என்ன தெரியுமா தீர்க்கதரிசியினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன்? பூர்வமானவைகளை அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்ட, சிந்திக்காத. உன்னுடைய அன்டிவைடட் அட்டென்ஷன் எனக்கு வேணும்ன்றார். இதோ அப்படின்னா பிஹோல்ட் அப்படின்றாரு. I need your undivided attention. ஏன்னா நான் சிலதான் செய்ய போறேன், ஆனா நான் செய்யறதை நீ பார்க்கணும், நீ புரிஞ்சுக்கணும், நீ அதை ஞானத்தோடு எடுத்துக்கொண்டாதான் நீ வெற்றியை காண முடியும். I need your attention because I am going to reveal something to you. உன்கிட்ட நான் சில விஷயத்தை சொல்ல போறேன். ஆகையால் ஜனங்களை நீங்கள் என்ன செய்யுங்கள், கவனமாய் கேளுங்கள். எத்தனை பேர் கவனமா கேட்குறீங்க? இந்த சபையிலெல்லாம் வந்த 2-3 வாரத்துல நீங்களாம் பூத்து குலுங்கி பிரகாசிச்சிடணும். ஹல்லேலூயா. உங்கள் ஆவியில் அதனுடைய விதைகள் விதைக்கப்படுவதாக. ஒன்று, பூர்வமானவைகளை அது பிற்போக்கானாலும் முற்போக்கானாலும் ஓவர் டுவெல்லிங் பண்ணாதீங்க, அது உங்க வெற்றியை தடுக்கும். ரெண்டு, சிந்தனை சிதறாதவர்களாய். பிஹோல்ட் என்ற வார்த்தை கன்சீவ் பண்ணுங்க, பாருங்க. பக்கத்துல எத்தனை பேருக்கு ஏதாவது தெரியுதுங்க? சில உட்கார்ந்துருக்க அந்த தோரண காலில் தெரியுது, ஒன்றும் தெரியல பாஸ்டர், வாழ்க்கை ரொம்ப கஷ்டங்க. It must have focus. Take every distraction away. தேவையற்ற எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க. இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க பாரமான யாவற்றையும் கலட்டிட்டு, நான் கொஞ்சம் இறங்கி சொல்ல, கலட்ட வேண்டிய எல்லாத்தையும் கலட்டிட்டு அந்த ஒரு விஷயத்தை நோக்கி, அந்த வெற்றியை நோக்கி. ஹல்லேலூயா.